கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வட ஆப்பிரிக்காவிலே கிபி 354ஆம் ஆண்டு புனித அகஸ்தினார் அவர்கள் பிறந்தார். இவர் ஒரு சிறந்த தத்துவ ஞானி, இறையியலாளர். இருப்பினும் இவருடைய ஒரு ஆரம்ப கால வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது இவர் உலக இன்பங்கள் மற்றும் அறிவுசார் பெருமைகளில் ஈடுபட்டு இறைவனிடமிருந்து விலகி வாழ்ந்தார். இந்த உலக இன்பத்தில் மூழ்கி கிடந்தார். இவருக்காக இவருடைய தாய் புனித மோனிகா தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இறைவனிடம் ஜெபித்து வந்தார். அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் புனித அகஸ்தினார் அவர்கள் தோட்டத்தில் இருந்த பொழுது ஒரு குழந்தையினுடைய குரல் கேட்டது, எடுத்து வாசி என்று. அந்த குரலை கேட்டவராக அவர் அன்று திருவிவிலியத்தை எடுத்து ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 13வது அதிகாரம் 13 முதல் 14 வரை உள்ள அந்த இறை வார்த்தைகளை திறந்து படித்தார். பகலில் நடப்பது போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக. களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு ஆகியவற்றை தவிர்ப்போமாக. தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் எனும் இந்த வார்த்தைகள் புனித அகஸ்தினாருடைய இதயத்தை துளைத்தன. உண்மையான வாழ்வு உலக ஆசைகளில் அல்ல, மாறாக கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்வதில்தான் உள்ளது என்பதை அவர் உணர்ந்தார். உள்ள தூய்மையை பெற்றார். புனித அகஸ்தினாருடைய வாழ்க்கை என்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் வழி தவறினாலும் இறை வார்த்தையால் தூய வாழ்வை பெறுவோம் என்னும் ஒரு நம்பிக்கையை நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கு நம் ஒவ்வொருவருக்கும் தருகின்றது. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தினுடைய 22வது ஞாயிற்றுக்கிழமை இறை வார்த்தை வழிபாடு நம் கிறிஸ்தவ வாழ்வை பற்றி சிந்திக்க நமக்கு அழைப்பு தருகின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய இரண்டாம் வாசகம் வார்த்தையோடு வாழ்வு, தூய வாழ்வு என்னும் இரண்டு மாபெரும் வழிகளை நமக்கு சுட்டிக்காட்டி அந்த மைய சிந்தனையில் நம்மை சிந்திக்க அழைப்பு தருகின்றது. முதலாவதாக வார்த்தையோடு வாழ்வு. இன்றைய இரண்டாம் வாசகம் படைப்புகளில் உண்மையை எடுத்துரைக்கும் இறை வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க இறைவன் விரும்பினார் என்பதை எடுத்து இயம்புகின்றது. பணிவோடு வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் அவ்வார்த்தையின்படி நடங்கள் எனும் இரண்டு மாபெரும் கட்டளைகளை தந்து இறை வார்த்தையில் நம் வாழ்வு அமைய யாக்கோப்பு திருமுகம் அழைப்பு தருகின்றது.
இன்றைய முதல் வாசகத்தில் மோசே இஸ்ராயேல் மக்களிடம் பேசுகிறார். கடவுளின் வார்த்தைகளாம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதன் முக்கியத்துவத்தை அவர்களுக்கு நினைவூட்டுகிறார். கடவுளுடைய சட்டத்தில் சேர்க்கவோ குறைக்கவோ வேண்டாம், ஆனால் அதை உண்மையாக கடைபிடிக்கும்படி அவர் அவர்களை தூண்டுகிறார். மற்ற நாடுகள் இஸ்ராயேல் மக்கள் கடவுளின் வார்த்தையை கடைபிடித்து ஞானமும் அறிவாற்றலும் கொண்டவர்களாக இருப்பர் என்பதை அங்கீகரிப்பர் என்கின்றார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இறை வார்த்தையின்படி வாழ்வதற்கு அழைப்பு பெறுகின்றோம். இஸ்ராயேல் மக்கள் இறை வார்த்தைக்கு செவி கொடுத்து பிற நாடுகளுக்கு ஒளியாக இருக்க அழைக்கப்பட்டது போல, அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாமும் இறைவனுடைய வார்த்தையின்படி வாழ்வதன் மூலம் அவருடைய அன்புக்கும் நீதிக்கும் சாட்சிகளாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். இதைத்தான் உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க, அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள் என்கின்றார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 16வது இறை வார்த்தை. நல்ல சமாரியன் உவமையிலும் இயேசு இதைத்தான் நமக்கு எடுத்துரைக்கின்றார். நல்ல சமாரியன் இறை வார்த்தையின்படி செயல்படுபவராக இருக்கின்றார். லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரம் 25 முதல் 37 வரை உள்ள இறை வார்த்தைகள். அன்பார்ந்தவர்களே, சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 68வது இறைவசனத்தில் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு அவர் இறை வார்த்தையில்தான் வாழ்வு என்று நம் ஒவ்வொருவருக்கும் எடுத்துரைக்கின்றார். இன்றைக்கு நாமும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பவர்களாக மட்டுமல்லாது அதை அன்றாட வாழ்வில் வாழ்ந்து காட்டுகின்ற கிறிஸ்தவர்களாக வாழ முயற்சிப்போம். நாம் இறை வார்த்தையை நம்முடைய உள்ளத்தில் பணிவோடு ஏற்றுக்கொள்கின்றோமா? அந்த வார்த்தையை வாழ்ந்து காட்டுகின்றோமா என சிந்தித்து பார்ப்போம். இறை வார்த்தையை வாசிப்போம், தியானிப்போம், அதை வாழ்வாக்குவோம். இரண்டாவதாக தூய வாழ்வு. இன்றைய இரண்டாம் வாசகம் தூய வாழ்வு வாழ நமக்கு அழைப்பு கொடுத்து எது உண்மையான தூய வாழ்வு என்பதையும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இது துன்புறும் அனாதைகள் மற்றும் கைம்பெண்களை கவனித்தல் தான் தூய வாழ்வு என்பதையும், இன்னும் உலகத்தால் கரைப்படாதபடி நம்மை காத்து கொள்வதுதான் தூய வாழ்வு என்பதையும் எடுத்து கூறுகின்றது. தூய வாழ்வின் இந்த இரண்டு நிலைகளையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றுகின்றோமா? இன்றைய நற்செய்தி உள்ள தூய்மையை பற்றி எடுத்து கூறுகின்றது. சீடர்கள் கை கழுவும் சடங்கை பின்பற்றாததற்காக பரிசேயர்கள் விமர்சிக்கிறார்கள். ஆனால் இயேசுவோ ஏசாயா 29:13 மேற்கோள் காட்டி, வாய்ச்சொல்லால் இம்மக்கள் என்னை அணுகுகின்றனர், உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு தொலையில் இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். அவர்களை உள்ள தூய்மையோடு வாழ்வதற்கு அழைப்பு தருகின்றார்.
இன்றைக்கு அதே அழைப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் தரப்படுகிறது. மேலும் அன்பார்ந்தவர்களே, வெளியிலிருந்து ஒருவருக்குள் செல்வது அல்ல, உள்ளிருந்து வெளிவருவதுதான் அவர்களை தீட்டுப்படுத்துகிறது என்று இயேசு எடுத்துரைத்து பரிசேயர்கள் மற்றும் மறைநூல் அறிஞர்களை மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரையும் இந்த தூய வாழ்வு வாழ்வதற்கு அழைப்பு தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய எண்ணங்கள், நோக்கங்கள் மற்றும் செயல்கள் இவை அனைத்தும் இறைவனுடைய அந்த இறை திட்டத்தோடு, இறை சித்தத்தோடு இணைந்திருப்பதற்கு அழைப்பு பெறுகின்றோம். அப்படி என்றால் நாம் ஒவ்வொருவரும் தூய வாழ்வு வாழ்வதற்கு அழைப்பு பெறுகின்றோம். இதைத்தான் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து மலைப்பொழிவிலே தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். மத்தேயு 5வது அதிகாரம் 8வது இறைவார்த்தை. எனவே அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்வு பாவமற்ற சுயநலமற்ற வாழ்வாம் தூய வாழ்வாக அமைய இன்றைய நாளிலே நாம் ஒவ்வொருவரும் அழைப்பு பெறுகின்றோம். ஆக அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறை வார்த்தை வழிபாடு நம் ஒவ்வொருவரையும் இந்த இறை வார்த்தையால் வாழ்வு, தூய வாழ்வு என்னும் இந்த வழிகளை பின்பற்றி நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வை கட்டமைப்பதற்கு நமக்கு அழைப்பு தருகின்றது. கொடைகளும் வரமும் விண்ணக தந்தை தரும் வாழ்வு என்பதை யாக்கோபு திருமுகம் எடுத்துரைக்கின்றது. இன்றைக்கு அந்த விண்ணக கொடையை, இறைவனுடைய அருளாசிரை பெற்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்வை வாழ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய உள்ள தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இறை வார்த்தையால் நம்முடைய தூய வாழ்வை கட்டமைத்து கிறிஸ்தவ வாழ்வில் நாம் பயணிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.